நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 18.11.2024 24.11.2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசி, அதாவது ரிஷபத்தில் குரு வக்ரகதியில், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சூரியன் புதன், சுக்கிரன் தனுசுல, சனி கும்பத்தில், ராகு மீனத்தில். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் மிருகசீரிஷ நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷப ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்ம ராசி வரலும் போகிறார். அதனால் இந்த வாரம் பார்த்தடையானால் ரிஷபத்திலிருந்து மிதுனம், கடகம், சிம்மம் இந்த 4 ராசிகளுக்கும் அவர் பிரவேசிக்கிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தடையானால் 18ஆம் தேதி இந்த வாரம் ஆரம்பிக்கிறது. 19ஆம் தேதி அன்னைக்கு சங்கட ஹர சதுர்த்தி, தேய்பிரையில் வருது, அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய சதுர்த்தி. இப்போ தான் வந்து பௌர்ணமி முடிஞ்சது, தேய்பிரை சதுர்த்தி. அதனால் சங்கட ஹர சதுர்த்தி எந்த ஒரு விஷயங்களை நீங்கள் நினைத்து உங்களுடைய கஷ்டம் குறைகளை சொன்னீர்கள்னாலும் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு ஒரு 3 9 தரம் வந்து பிரதட்சணம் பண்ணிவிட்டு 9 தோப்புகரணம் போட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வாங்கும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய காலகட்டம். 23/11/2024 அன்னைக்கு வாஸ்து நாள். காலை 10:14 11:44 வரை வாஸ்துக்காக வந்து வீடு கட்டுறது, நிலம் கால் ஊன்றது, அதை தவிர வந்து புதுசாக ப்ராஜெக்ட் போடுறது, இது எல்லாமே வந்து அந்த காலகட்டத்தில் பண்ணலாம். அதை பண்ணும்போது தங்கு தடையின்றி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிச்சயமாக அந்த காரியம் ஈடு இணையற்று நிச்சயமாக நிறைவேறும். நீங்கள் வந்து அதாவது அஷ்டமி நவமி திதி வாரம் சூன்யம் இது எதுவுமே பார்க்க தேவையில்லை. வாஸ்து புருஷன் கண் விழித்தால் மட்டுமே போதும். அந்த கடைசி 36 நிமிஷத்தில் நீங்கள் அடிக்கால் போட்டிங்கன்னா நிச்சயமாக அந்த ப்ராஜெக்ட் நல்லபடியாக நிறைவேறும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி 21/11/2024 அன்னைக்கு சஷ்டி விரதம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க. குழந்தை பிராப்தி ஏற்படுவதற்காக அதாவது முருகப்பெருமானுக்கு சஷ்டியில் விரதம் இருக்கிறதும், எதிரிகளால் தொல்லை, பண கஷ்டம் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவாளுக்கு சஷ்டி விரதம் இருக்கிறதும் பெரிய விசேஷம். அதாவது 22ஆம் தேதி என்னைக்கு பார்த்தோம்னா கால பைரவ அஷ்டமி, அதாவது காத்தாலும் சப்தமி இருக்குது, சாயந்தரம் அஷ்டமி வந்துடுறது. அதனால் கால பைரவர் அப்படின்றவர் வந்து சிவன் கோவில் சாயந்தரமாக இதுவெல்லாம் முடிச்சுட்டு அவள் கால பூஜைகள் எல்லாம் முடிச்சுட்டு அந்த கோவிலை பூட்டும்போது அந்த சாவியை கொண்டு போய் பூட்டிட்டு அங்கே கால பைரவர்கிட்ட தான் ஒப்படைச்சிட்டு வருவாள். கால பைரவர் எல்லாத்தையும் கட்டி காப்பவர். சனி பகவானுக்கே வந்து அவர் குருநாதர்னு சொல்லக்கூடியவர். அதனால் சனி தொல்லை அதிகமாக இருந்ததே ஆனால் காலபைரவரை வணங்கி வர்றது ரொம்பவும் விசேஷம். அதன் மூலியமாக சனி பகவானுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. இந்த வாரத்தில் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் பார்த்தோம்னா துலா ராசிக்காரர்களுக்கு 18ஆம் தேதி காலை வரலும் இருக்குது. அதாவது துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திர பகவான்றவர் வந்து மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டமம் வருது. இதன் மூலியமாக தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும், தேவையற்ற விதண்டாவாதத்தில் ஈடுபடக்கூடும். யாருக்காவது தேவையற்ற ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போட்டால் பிரச்சனையில் போய் மாட்டுவீங்க. அதனால் எந்த முயற்சியும் வேண்டாம், புதிதாக முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். இதன் மூலியமாக சந்திரன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாலும் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பசும்பால் வாங்கி கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக அபிஷேகத்துக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் அதாவது 18/11/2024 24/11/2024 வரை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 18/11 24/11/2024 வரை உண்டான காலகட்டத்தில் என்ன பலன்னு பார்க்கலாம். மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். சனி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார், ஆட்சி பெற்றிருக்கார். கும்ப சனி வேற. பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்கும். குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்பு இருக்க செய்யும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. சனி பகவான் சசயோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். அதுவும் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்பவும் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், கவலைப்பட தேவையில்லை. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்திலையும் நல்ல ஏற்றம் இருக்கும். அதனால் பேச்சில் மட்டும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. நேர்மையான விஷயங்கள் பண்ணுங்கோ, அது வந்து உங்களுக்கு நிச்சயமான பலனை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு பகவான். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 4, 11 அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் சம சப்தமத்தில் நீச்சம் பெற்று போகிறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய சுகங்கள் கெடும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் வச்சுருக்கிறவாளுக்கு அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சுகங்கள் கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மூத்த சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா 7க்கு 10ஆம் இடம்னு சொல்லக்கூடியவர் நீச்சமாக இருக்கார். அதனால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் உங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் பார்ட்னருக்கு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ராசிக்கு 5ஆம் இடத்துல பார்த்தாலேயானால் உங்களுடைய குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார். வக்கரகதியில் இருக்கிறது உங்களுக்கு நல்லது தான், கவலைப்பட வேண்டாம். பரிவர்த்தனை யோகத்தில் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெறுறது பெரிய ஏற்றம். ராசிக்கு 5, 9 அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது 5, 10 அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது. அதாவது பரிவர்த்தனையில் நல்ல ஒரு ஏற்றம். இதன் மூலியமாக குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். குழந்தை பிராப்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
உங்களுடைய தொழிலில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் சூரியனும் புதனும் 11ஆம் இடத்துல இருக்கா, குருவின் பார்வையில் இருக்கிறது விசேஷம். அதனால் வந்து சிவராஜ யோகம் அமையிறது. ஏன்னா வக்கர குரு வேறு. இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா லாபத்திற்கு பஞ்சம் இருக்காது. செய்யக்கூடிய தொழில் வெற்றிகரமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 5ஆம் இடத்துல 18/11/2024 24/11/2024 வரை உண்டான வாரத்தில் 18ஆம் தேதி கார்த்தால வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறது விசேஷம். 7ஆம் அதிபதி 7க்கு 11 இருக்கிறதுனால காதல் விளைவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குருவினுடைய சம்பந்தம் இருக்கிறதுனால வீட்டுக்கு தெரிஞ்சே நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மனசுக்கு பிடித்தவரோட போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. போகக்கூடனா அன்பு பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 18ஆம் தேதி கார்த்தால ஒரு 8, 8:30 மணிக்கு மேலே 20ஆம் தேதி மதியம் ஒரு 1:30 மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். சுக்கிரனின் பார்வையில் இருக்கார். அதனால் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். புதிய வேலை வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம். வேலையின் மூலியமாக வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அது தவிர போட்டி தேர்வில் கொஞ்சம் பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராசிக்கு சப்தமத்தில் வந்து சந்திர பகவான் போகிறார். அதாவது 20ஆம் தேதி மதியம் 1:30லிருந்து 22ஆம் தேதி மாலை ஒரு 8:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் செவ்வாய் நீச்ச பங்கம் பெறார். பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு வந்து வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதாவது வீடு விற்கணும்னு நினச்சாலும் இந்த காலகட்டத்தில் நிறைய விலை போய் விற்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். திடீர் பணவரவு வரும். லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொழிலாக உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அபரிமிதமான ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது 22ஆம் தேதி ராத்திரியிலிருந்து 25ஆம் தேதி காலை 10 மணி வரலும் சந்திர பகவான் 8ஆம் இடத்துல போகிறதுனால சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். புனர்ப்பு யோகம் வேறு அமையிறது. புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். இந்த வாரம் வந்து சதுர்த்தி வேறு வருது. அதாவது அதனால் வந்து விநாயகருக்கு போய் ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரம் நல்ல ஏற்றமான வாரமாக இருக்கும். கவலைப்பட தேவையில்லை. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. நல்ல ஒரு ஏற்றமான வாரம். இந்த வாரத்தில் வந்து காலபைரவரை வணங்கிட்டு வாங்க. ஏன்னா காலபைரவ அஷ்டமி வேறு வருது. இந்த மகர ராசிக்காரர்கள் அதுவும் வந்து கோர்ட்டு, அட்வொகேட்டு, இந்த லீகல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவா, யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கிறவா, அரசியல் சம்பந்தமாக இருக்கிறவா, அது தவிர வந்து துப்புரவு பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்களுக்கு மேனேஜராக இருக்கிறவங்க, அதாவது ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக இருக்கிறவங்க, இரும்பு சம்பந்தமான தொழில், கெமிக்கல் சம்பந்தமான தொழில், ஆழ்கிணறு இருக்கக்கூடிய தொழில், அது தவிர கருப்பு மண், இந்த மாதிரியான விஷயங்கள், ஆயில் சீட்ஸு, இந்த மாதிரியான தொழில்கள் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரவேஸ்வரரை வணங்குறதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா வித ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் வந்து.